ஆண்டவராகிய தேவன் இந்த ஒன்றாம் தேதி உனக்கு தருகிற வார்த்தை, உனக்கு எதிராக அடைக்கப்பட்ட எந்த சூழ்நிலையிலும் அவர் உனக்கு ஆசீர்வாதத்தை தர வல்லவராயிருக்கிறார். அடைக்கப்பட்ட எந்த சூழ்நிலையிலும் வரும் ஆசீர்வாதம். ஆமென். ஒருவேளை நம்ம சொல்லலாம், வருமானங்கள் தடைப்பட்டு போய்விட்டது, தொழில் தடைப்பட்டு போய்விட்டது, வேலை தடைப்பட்டு போய்விட்டது, கடன் பிரச்சனையினால் குடும்பங்கள் தடைப்பட்டு போய்விட்டது என்று ஒருவேளை உங்கள் இருதயத்திலே சொல்லுவீர்களானால், எந்த சூழ்நிலையில அடைப்பட்டதோ அந்த சூழ்நிலையிலேயே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. உன்னத பாட்டு நாலாவது அதிகாரம், உன்னத பாட்டு நாலாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அடைக்கப்பட்ட தோட்டம் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். வேதத்தில் நாம் பார்க்கும்போது யார் யார் வேதத்தில் பிரகாசித்தார்களோ, யார் யார் வேதத்தில் ஆண்டவருக்காக மகிமை நிறைந்தவர்களாய் இருந்தார்களோ, அத்தனையுடைய வாழ்க்கையிலும் அடைக்கப்பட்ட சூழ்நிலை உருவானதை நாம் பார்க்க முடியும். அதே போலதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குமானால் ஆண்டவர் உன்னை உயர்த்த போகிறார், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார், ஆண்டவராகிய தேவன் உன்னை பலப்படுத்த போகிறார் என்று நாம் உடனே சிந்தித்துக் கொள்ள வேண்டும். ஐயோ, நாலா பக்கமும் அடைப்பட்டு போய்விட்டது, நாலா பக்கமும் இந்த சூழ்நிலையிலே நாங்கள் அகப்பட்டு போனோம், இனி எங்களுடைய வாழ்க்கை என்ன, எங்களுடைய சூழ்நிலை என்ன என்று சிந்திக்கிற இடத்தில் நாம் இருந்துவிடக்கூடாது. எப்போது நாலா பக்கமும் அடைப்படுகிறதோ, நாலா பக்கமும் நம்மளை இயற்கையாகவோ இல்லை மனுஷர்களாகவோ சூழ்ந்து கொண்டார்கள் என்றால், அந்த அடைக்கப்பட்ட இடத்திலிருந்து நம் பரத்தை நோக்கி பரத்தை நோக்கி பார்ப்போமானால் மகிமையான மகத்துவத்தை கர்த்தர் நமக்கு செய்வதற்காகவே அந்த அடைக்கப்பட்ட இடத்தை அவர் நமக்கு ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்.